வானதி, நீ சொல்லு, நீ பிரெக்னெண்டா இருக்கேன்னு கேட்டு கேட்டு எனக்கு எரிச்சலா இருக்கு. நீ எப்படி பிரெக்னெண்டா இருக்க முடியும்?
ஏய், புள்ளைய ஏமாத்தி பிரெக்னன்ட் ஆக்கிட்டு இப்ப இல்லன்னு வேற சொல்லுவியா?
அடியே, அவன் என்ன சொல்றான்னு கேட்டியாடி? அவன் என்ன சொன்னான்னு கேட்டியா? நீ எப்படி கர்ப்பமா இருக்க முடியும்னு கேக்குறாடி. இந்த அவமானம் எல்லாம் உனக்கு தேவையா? தேவையா உனக்கு? சொல்லு. தேவையாடி? உன்னெல்லாம் உன் கூட நல்லா ஊர் சுத்திப்புட்டு உனக்கு புள்ளைய கொடுத்துட்டு இப்ப யார் புள்ளன்னு கேக்குறாண்டி.
ஏய் பாண்டி, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு என் தங்கச்சி ஏமாத்தலான்னு பாக்குறியா?
ஏய் டேய்
ஏய், இன்னைக்கு என்ன பண்ற பாரு.
ஏய், நிறுத்துங்க நிறுத்துங்க. நான் பிரெக்னன்ட்லாம் இல்ல.
ஏய், நாடி சொல்ற?
நான் பிரெக்னன்ட் இல்லன்னு சொல்றேன்.
ஏய், அடி பாவி, நீ தானடி பிரெக்னண்டா இருக்கேன்னு சொன்ன?
ஏய் வானதி, நீ 2 மாசம் பிரெக்னண்டா இருக்குன்னு அன்னைக்கு நீ தானம்மா சொன்ன.
நான் பொய் சொன்னேன் நைனா.
ஏய், இப்ப கூட ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போய் ஸ்கேன் பண்ணி பாருன்னு சொன்னேன்.
ஆமா சொன்னேன். நான் சொன்னப்பவே கூட்டிட்டு போய் உடனே ஸ்கேன் பண்ணி பாத்துருக்க வேண்டியதானே? அப்பவே நான் பிரெக்னன்ட் இல்லன்னு தெரிஞ்சிருக்கும்ல.
அவ பிரெக்னென்ட் இல்லைங்க. அவ பிரெக்னெண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அப்புறம் ஏன்டி போய் சொன்ன? ஏன் போய் பேசுற?
ஏங்க இங்க பாருங்க, சும்மா சும்மா அவளை அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க.
ஏன் போய் பேசுற சொல்லு.
ஏய், என்னடா முறைகிற? அமைதியா இருக்கணும். ஃபைட்டா? ஆ?
எதுக்கு வானதி போய் சொன்ன?
நீ பாட்டுக்கு ஊருக்கு போயிட்ட. நீ இல்லாத நேரத்துல இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா உனக்கு? என்ன கோயிலுக்கு கூட்டிட்டு போய் இதோ இவனோட ஃப்ரெண்ட் ஒருத்தனுக்கு என்ன கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ண பார்த்தாங்க, தெரியுமா உனக்கு?
அட பாவிங்களா.
உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தாங்களா?
ஆமா பாண்டி, மணமேடை வரைக்கும் கூட்டிட்டு போய் உட்கார வச்சுட்டாங்க. அப்ப கூட நான் இவனோட ஃப்ரெண்டு கிட்ட நான் சொன்னேன், நான் பாண்டிய லவ் பண்றேன், எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு. ஆனா அந்த மானம் கட்டவன் நீ லவ் பண்ற விஷயம் தெரியும், தெரிஞ்சுதான் உன்னை கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டேன்னு சொல்றான். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல பாண்டி. விட்டா அவன் தாலி கட்டிடுவான் போல இருந்துச்சு. அதான் பிரெக்னண்டா இருக்கேன்னு பொய் சொன்னேன். அதுக்கப்புறம் தான் கல்யாணமே நின்னுச்சு.
அப்போ நீ அன்னைக்கு பொய் தான் சொல்லிக்கிற. ஏன்டி பொய் சொன்ன?
இவன் ஒருத்தன்.
ஏய்,
ஏன்டி பொய் சொன்ன?
ஏய்,
அவ தான் பேசிட்டு இருக்கால, இன்னொரு முறை அவ மேல கை வை, அப்புறம் இருக்கு உனக்கு. பட.
டேய் போடா, போய் ஓரமா நில்றா. தேவையில்லாம அடி வாங்கி சாவாத.
வந்துட்டானுங்க பெருசா.
உங்க அப்பா ஓரமா தானே நிக்கிறாரு, அதே மாதிரி ஓரமா போய் நில்லு. போ போ போ.
நீ சொல்லு வானதி.
அந்த நேரத்துல உன்கிட்ட என்னால இன்ஃபார்ம் பண்ண முடியல. நீ வாங்கி கொடுத்த போனையும் உங்க புடுங்கி வச்சுக்கிட்டாங்க. எனக்கு எப்படி அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுனே தெரியல பாண்டி. அதான் நான் அப்படி பொய் சொன்னேன்.
அடி பாவி, உலகத்துல எந்த பொண்ணாவது இப்படி ஒரு விஷயத்துக்கு பொய் சொல்வாளாடி? சொல்லுடி, பொய் சொல்வாளா?
கொஞ்சம் விட்டிருந்தா இந்த தடிமாடோட ஃப்ரெண்டே எனக்கு தாலி கட்டியிருப்பான்.
அதுக்கு
உங்களுக்கு வேணா என் வாழ்க்கை மேல அக்கறை இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு என் வாழ்க்கை மேல அக்கறை இருக்கு. நான் எப்படி என் பாண்டிய விட்டு எவனோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிப்பேன்?
அவங்க கிட்ட போய் சொன்ன சரி, என்கிட்ட ஏன்டி போய் சொன்ன?
அது சும்மா ஒரு கிக்குக்காக சொன்னேன். நான் பிரெக்னன்ட்லாம் இல்ல, போதுமா? பாண்டி வர வரைக்கும் இத சொல்லக்கூடாதுன்னு இருந்தேன். அதனாலதான் இந்த பொய்யை இத்தனை நாள் மெயின்டைன் பண்ணேன். பாண்டி ஊர்ல இல்லங்கறத தெரிஞ்சுதானே உன் புள்ள இப்படி ஒரு வேலையை பார்த்தான். இனிமே பாண்டி இங்கதான் இருக்கும். இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணி பாருங்க, அப்புறம் இருக்கும் உங்களுக்கு. நீ வா பாண்டி, நம்ம வெளியே போய் பேசலாம்.
ஏய் நில்றி. ஏய்
ம், குட் பாய்.
என்ன அராஜகம் பண்ணிட்டு போறானுங்க பாத்தியாடா?
டேய் என்னடா இதெல்லாம்?
நான் தான் சொன்னலடா, இவ பிரெக்னெண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு.
ம், சரி சரி, நீ முதல்ல பேசி முடி, நம்ம இதை பற்றிலாம் அப்புறமா பேசிக்கலாம். ம், ஆ ஆ, சரி சரி, இதெல்லாம் ஒரு சமூக சேவை மாதிரி தானே.
Thanks bro.
ஆ சரிடா, நீ பாரா, நான் வெயிட் பண்ணுறேன்.
ம்.
என்ன பாண்டி, பயந்துட்டியா?
பயந்துட்டேனாவா? 2 நாளா எனக்கு உயிரே இல்லை தெரியுமா? நீ பிரெக்னெண்டா இருக்கேன்னு உங்க அம்மா வீட்டுல கால் பண்ணி வேற சொல்லிட்டாங்க. தோ இவெல்லாம் என்ன கலாச்சியே சாவடிச்சான் தெரியுமா?
பின்ன வேற என்ன பண்றது? அவங்க பாட்டுக்கு கல்யாண மேடை வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டாங்க. அந்த பண்ணாட தாலி ஏதோ கழுத்துக்கிட்ட கொண்டு வந்துட்டான். எனக்கு என்ன பண்ணி தடுக்கிறதுனே தெரியல. அதான் அப்படி ஒரு பொய்ய சொல்லிட்டேன்.
சாரி, நான் ஊருக்கு போனதுனால தானே உனக்கு இந்த மாதிரிலாம் நடந்துச்சு. பாவம், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பியோ.
நீ என்ன பண்ணுவ? என் அண்ணன் நீ ஊர்ல இல்லைங்கிறது தெரிஞ்சுதான் இப்படி ஒரு வேலையை பார்த்திருக்கான். நல்ல வேளை நான் தப்பிச்சிட்டேன். உன்கிட்ட நான் சொல்லிடலாம் தான் இருந்தேன். நீ எப்படி பிரெக்னண்டா இருக்க முடியும்னு கியூட்டா கேட்டியா? சரி, உன்கிட்ட கொஞ்ச நேரம் விளையாடி பார்க்கலாம்னு நினைச்சேன்.
விளையாடி பார்க்கலாம் நினைச்சியா? ஏய், நான் எவ்வளோ டென்ஷன் ஆயிட்டேன் தெரியுமா?
இவங்க எனக்கு கொடுத்த டென்ஷனை விடவா?
ஏ ஐயோ, என்ன பண்ற? யாராவது பார்க்க போறாங்க வானதி, தள்ளு. ஐயோ, உங்க அம்மா வந்துட போறாங்க, தள்ளுடி. இங்க பாரு, யாராவது பாத்திர போறாங்க,
ம்.
தள்ளு வானதி. சரி, நாளைக்கு பார்க்கலாம்.
ம், சரி. ம், நான் வரேன் பாண்டி, பாய்.
ஓ ம், பாய்.
ஏய் ஏய், நல்லா இருக்குன்னு அப்படியே உள்ள போயிடாதடா. வீட்டுக்கு போகணும், வா
இதோ வரேன் வரேன் வரேன்.
வா வா.
ஐயோ, இவன் இருக்கிறத மறந்துட்டோமே.
பாண்டி பாண்டி,
சரி சரி சரி, விடு விடு.
ஐயோ முடியலடா, முடியலடா.
ஐயோ, சரி விட்றா. டேய், தள்ளி விட்றாதடா.
ஐயோ புடி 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 புடா.
டேய் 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 டேய், போதும்டா போதும்டா.
ஐயோ சிரிச்சு சிரிச்சு கீழே விழுந்துருவோம் போலடா.
ஏன்? டேய் போதும்டா, விட்றா.
டேய் சத்தியமா முடியலடா என்னால.
டேய், இப்பதானே எனக்கு உயிரே வந்திருக்கு.
இல்லடா, நீ எல்லாம் அவ்வளோலாம் ஒர்த்து இல்லைன்னு அப்பயே நான் சந்தேகப்பட்டேன்டா. இப்படி ஒரு வேலையை நீ பார்த்துருக்கலாம் வாய்ப்பே இல்லைன்னு எனக்கு அப்பவே டவுட் வந்துச்சு. ஆனா இப்படி நடக்கும்னு சத்தியமா நான் நினைக்கவே இல்லடா.
ம், இப்ப நீ சிரிக்கிற. இந்த 2 நாள் நான் எவ்வளவு பயந்தேன் தெரியுமா?
சரி சரி.
அவ பாட்டுக்கு பிரெக்னெண்டா இருக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டா. நான் ஒண்ணுமே பண்ணலடா. அதுக்காக அவ பிரெக்னெண்டா இருக்கேன்னு சொல்லும் போது எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை நான் சொல்ல முடியும்? 2 நாள் அப்படியே பைத்தியம் முடிச்ச மாதிரி தெரிஞ்சிட்டு இருந்தேன்டா.
பாண்டி புரியுதுடா, புரியுது. இதுக்கு மேல நீ டீட்டெயிலிங்லாம் பண்ண வேணாம்.
உன் நிலைமை எனக்கு நல்லாவே புரியுதுடா பாண்டி. இந்த 2 நாள் நீ ஏன் மந்திரிச்சுட்ட மாதிரி தெரிஞ்சான்னு இப்ப எனக்கு புரியுது.
புரியுதா?
கஷ்டம்தான், உன் நிலைமை ரொம்ப கஷ்டம்தான். ஒண்ணுமே செய்யாத உன் தலையில இவ்ளோ பெரிய பழிய தூக்கி போட்டா பாவம், நீ என்னதான்டா பண்ணுவ? கஷ்டம்தான்டா, கஷ்டம்தான். உண்மை என்னன்னு தெரியாம நாங்க வேற உன்னை பயங்கரமா கலாச்சிட்டோம்ல.